Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வசியம் முதலான அஷ்டகர்ம சித்துக்கள் ரொம்ப அதிவேகத்தில் செய்கிறதுக்கு ஆத்மாக்களை வசப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு Arulvakku கூடி சொல்கிறோம் சரி, அதே மாதிரி ஒரு சில மாந்திரிக தொழில் இருக்கும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிட தொழில் இருக்கிறவங்க சரி, நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்துட்டு இந்த அஷ்டகர்ம வேலைகள் செய்கிறதுக்கு உண்டான பிரச்சனைகள் சம்மந்தமான தீர்வுகளுக்காக மக்கள் வந்து நிறைய பேர் வர்றாங்க. ஆனால் அதை வந்து தீர்த்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து எங்களுக்கு டைம் சொல்லி விளையாடக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு விஷயமே வந்து கைவசம் இல்லை சாமி, இதுக்கு எதனா அது வந்துட்டு முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், நாங்களும் பல விதமான முயற்சிகள் எடுத்து எடுத்து பார்க்குறோம். அது எதுவுமே சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலிதத்துக்கு வரமாட்டேங்குது, அந்த சித்துக்கள் வந்து சரியான முறையில் நிகழ்த்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோகம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆத்மாக்களை வசப்படுத்தி அதன் மூலியமாக வந்து இந்த அஷ்டகர்ம வேலைகள், அதாவது வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சடம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம வேலைகள் முதல் அநேக சித்துக்கள் செய்கிறதுக்கு இந்த ஆத்மாக்களை எப்படி வசப்படுத்தி அதன் மூலியமாக இந்த விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா டைம் சொல்லி நீங்கள் ஆடலாம்னு சொல்லி சிறுநூற்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது எப்படி சொல்கிறேன்னா, இந்த வேலை இத்தனை நாளில் முடிக்கலாம் முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அத்தனை நாள் அது முடிச்சு கொடுத்துரும். அந்தளவுக்கு நல்லா ஒரு அற்புதமாக கை மேலே பலன் தரக்கூடிய முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு கேட்ட நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணுறதுனா பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை நாளைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்னைக்கு என்ன வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாம்பல் நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சாம்பல் சேகரித்து வச்சுட்டு அதேமாதிரி சுடுகாட்டில் இருக்கக்கூடிய கௌதும்பை, அதாவது வந்து கௌதும்பை மூலிகை எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கௌதும்பை மூலிகையினுடைய வேரை வந்து நீங்கள் முறையாக சாபம் போக்கி அதை எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? அது கூட சிறு சின்னை மூலிகையினுடைய வேரையும் அதையும் சாபம் போக்கி எடுத்து வச்சுக்கிட்டு, இது கூட வந்துட்டு கத்தாழை செடி, சரிங்களா, அதனுடைய மடல் மட்டும் நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகண நேரங்கள்லாம் ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் முறையாக வந்து இந்த சாம்பல் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்க இல்லையா, இல்லைன்னா அமாவாசையில் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம், சரிங்களா, சாம்பல் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்க. அந்த சாம்பலில் வந்து இந்த கத்தாழை மடல் இருக்கு இல்லைங்களா, கத்தாழை மடலினுடைய சாறு அதை எடுத்து பாவை பிடிக்கணும். சரிங்களா? ஒரு ஒன்றா ஆண் பாவையோ பெண் பாவையோ ஏதோ ஒரு பாவை நீங்கள் பிடிச்சிக்கலாம் தாராளமாக. பிடிச்சு வச்சுக்கிட்டு அதற்கு முன்னாடியே வந்து இந்த புளிய மரத்தில் வந்துட்டு ஆணி அடித்து வச்சுருப்பாங்க. இந்த பேய் ஓட்டுறதுக்காக வந்து பேயை ஓட்டி விட்டு அந்த ஆணியை வந்து அடிப்பாங்க. அது வந்து நிறைய இடங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு ஆணி ஒன்று எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். அந்த ஆணியை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பாவை செஞ்சு அந்த பாவைக்கு உண்டான அலங்காரங்கள்லாம் செய்துட்டு அந்த பாவையினுடைய தலைப்பகுதியில் வந்துட்டு இந்த ஆணியை வந்து அடிச்சிடணும். இந்த ஆணியை வந்து அதற்கு மேலே வந்து சொருகி வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த பாவைக்கு எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்ய முடியுமோ செய்துட்டு முறையாக அந்த மூலிகை வேர் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்களா, அதை வந்து சூரணம் செய்துக்கணும். சூரணம் செஞ்சு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது கூட வந்து நல்லா அந்த ஐங்கோல தைலம் அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு மேலே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். அந்த ஐங்கோல தைலத்தை வந்துட்டு நல்லா அது கூடயே நல்லா கலந்து அதை வந்து அந்த ஆணி இருக்குது இல்லைங்களா, அந்த ஆணியில் வந்துட்டு நல்லா அது மேலே ஊற்றி விட்டுறணும். இல்லைன்னா அந்த ஆணியில் வந்து நல்லா தடவி அதை வந்துட்டு அந்த பாவம் மேலே இது பண்ணி விட்டுறலாம். சரிங்களா? அந்த பாவம் மேலே சொருகி வச்சுக்கலாம். அதுக்கு உண்டான படைகள்லாம் கொடுத்துட்டு அதற்கு உண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இழுப்பெண்ணையில் தீபம் போட்டுக்கணும். அதுவும் வந்து இந்த கொட்டாங்குச்சி இருக்குது இல்லைங்களா, தொட்டாங்குச்சின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அதை வச்சு தான் தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றிட்டு முறையாக வந்து இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ இதே வந்து அமாவாசையில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் தினமும் 1008 ஒரு விதம் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் பூஜை பண்ணணும்னு சொல்லி திருநூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ அந்த மாதிரி வந்துட்டு முறையாக பூஜைகள் செய்து நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள் பூஜை செய்யும் பொழுது அந்த ஆத்மாக்களினுடைய ஆற்றல் அந்த இடத்துல வந்துட்டு வர்றது நீங்கள் அனுபவபூர்வமாகவே உணரலாம். அதனுடைய அதிர்வலைகள் வந்து நல்லாவே வந்துட்டு அந்த இடத்துல இறங்குறது நீங்கள் கண்கூடாவே உணர முடியும். இதை முறையாக வந்துட்டு இது வரைக்கும் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் முறையாக பூஜை செய்து இதை வந்து வசப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா இதன் அருளால் அஷ்டகர்ம சித்துக்கள் வரை, சித்துக்கள் முதல் அநேக சித்துக்கள் அதிவேகத்தில் செய்யலாம்னு சொல்லி ஸ்ரீநூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.